வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை தான் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு அரிசி, பருப்பு, ஃபார்ம் ஆயில், கோதுமை உள்ளிட்ட பல அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் பிறகு அரசின் பல நலத்திட்டங்களும் ரேஷன் கடைகள் மூலமாக மக்களை சென்றடைகிறது. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் மாதத்தின் கடைசி வேலை நாளில் ஒத்திசைவு பணிகள் மேற்கொள்ளப்படும். இதன் காரணமாக அன்றைய தினம் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது. இந்நிலையில் இந்த மாதத்தின் கடைசி பணி நாளான இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி சனிக்கிழமையாகும். இதைத் தொடர்ந்து மார்ச் முப்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு மற்றும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரம்ஜான் பண்டிகை. இதெல்லாம் அன்றைய தினங்கள் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை. இந்த மாதத்தின் கடைசி இரண்டு நாட்கள் பொது விடுமுறை என்பதால் பொதுமக்களின் நலன் கருதி வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக அன்றைய தினம் ரேஷன் கடையில் பொருட்களை வழக்கம்போல் வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் தற்சமயம் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற ரேஷன் அட்டை சார்ந்த அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.